சுதசோமன் பீமனின் மகன். மாபெரும் பாண்டவர் வீரன் பீமனுக்கும் திரௌபதிக்கும் ஒரு சிறப்பான மகன் பிறந்தார். அவருக்கு சுதசோமன் என்று பெயரிட்டனர். சுதசோமன் சிறுவயதிலேயே அச்சமற்ற வீரனாக வளர்ந்தான். அவரது தந்தை பீமன் போல் அவனும் பெரும் பலசாலியாக வளர்ந்தான். தனக்கு முன்னோர்களைப் போலவே தாய் தந்தைக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சுதசோமன் உறுதியெடுத்தான். குருகுலத்தில் சுதசோமன் வாள்பயிற்சி, களரி மற்றும் வில்வித்தை கற்றுக்கொண்டான். அவர் மிகுந்த திறமை வாய்ந்த வீரராக வளர்ந்தார். மகாபாரத யுத்தம் நடக்கும்போது சுதசோமன் பாண்டவர்களுக்கு ஆதரவாக போரில் இறங்கினான். போரில் சுதசோமன் பல வீரம் வெளிப்படுத்தினான். பல வீரர்களை எதிர்த்து போரிட்டு பாண்டவர்களின் தரப்பை பாதுகாத்தான். சுதசோமன் கர்ணனின் புதல்வன் விருஷசேனனுடன் கடுமையான யுத்தத்தில் ஈடுபட்டான். அவருடைய வலிமை அசைக்க முடியாதது. யுத்தம் முடிந்த பிறகு சுதசோமன் பாண்டவர்களின் வெற்றிக்காக பெரும் தியாகம் செய்து உயிர் நீத்தான். பாண்டவர்கள் அவருக்கு பெருமை செலுத்தினர். அவர் பாண்டவர் வரலாற்றில் என்றும் நினைவில் இருக்க வேண்டும் என்று கூறினர். இந்த கதையின் மூலம் பீமனின் மகன் சுதசோமனின் வீரத்தன்மையை உணரலாம். அவருடைய வாழ்க்கை, போராட்டம் மற்றும் தியாகம் எல்லோருக்கும் பாடமாக அமையும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.